நடிகரும் சமையல் கலைஞருமான madhampatty rangaraj தன்னை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றிவிட்டதாக joy crizildaa காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கும் நிலையில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் madhampatty ரங்கராஜுடன் இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்ததற்கான ஆதாரத்தை காட்டியுள்ளார். எங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னையில் திருமணம் நடந்தது. எங்களுடைய திருமணத்திற்கு madhampatty rangaraj அவர்களின் குடும்பத்தினர் யாரும் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் திருமணம் செய்து கொண்ட விஷயம் என்னுடைய மாமனார், மாமியார், அவரின் தம்பி, நண்பர்கள் என அனைவருக்கும் தெரியும். அதே போல தலை தீபாவளிக்கு கோயம்புத்தூர் சென்றிருந்தேன். அப்பொழுது என்னுடைய மாமியார் தாலியில் குங்குமம் வைத்துவிட்டு, இப்பொழுதுதான் என்னுடைய மகன் சந்தோஷமா சிரித்த முகத்தோடு இருப்பதை பார்க்கிறேன் என்று சொல்லி என்னை ஆசீர்வாதம் செய்தார்கள். நாங்கள் இருவரும் கணவன் மனைவியாக வாழ்வது, திருமணம் செய்து கொண்டது அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்குமே தெரியும். அதே போல madhampatty rangaraj அவர்களின் முதல் மனைவியான ஸ்ருதி பிரியா அவர்களுக்கும் தெரியும். தெரிந்திருந்தும் ஸ்ருதி பிரச்சனை செய்யாமல் ஏன் அமைதியாக இருந்தார்? என்னிடம் போனில் பேசியிருக்கலாம், இந்த வீட்டிற்கு வந்து பிரச்சனை செய்திருக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் செய்யாமல் ஏன் அமைதியாக இருந்தார்? இது பற்றி அன்றே பேசியிருந்தால் இன்னைக்கு இவ்வளவு தூரம் என்னுடைய வாழ்க்கை நாசமாகி இருக்காது. madhampatty rangaraj முதல் மனைவியிடம் பேசி நாம் பார்த்ததில்லை. இதே வீட்டில்தான் நாங்கள் இரண்டு ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறோம். இந்த வீட்டின் லீஸ் டாக்குமெண்டில் கூட madhampatty rangaraj மனைவி என்று என் பெயர்தான் போடப்பட்டிருக்கிறது. அதில் அவர் கையெழுத்தும் போட்டிருக்கிறார். ஒரு பெண் குழந்தை வேண்டுமென மிகவும் ஆசைப்பட்டார். முதலில் நான் கர்ப்பமானேன், பின் அது கலைந்து விட்டது. அப்பொழுது மிகவும் வருத்தப்பட்ட ரங்கராஜ் இப்போது என்னுடைய வயிற்றில் இருக்கும் குழந்தையை கலைத்து விடலாம் என பலமுறை என்னிடம் சண்டை போட்டார். திருமணத்தை செல்லாது என்று சொல்லிவிடலாம், ஆனால் குழந்தை பிறந்துவிட்டால் இது லீகல் ஆகிவிடும் என்பதால் அவருடைய தம்பி மற்றும் நண்பர்களின் பேச்சை கேட்டு இப்படி செய்து வருகிறார். மாதம்பட்டி ரங்கராஜை அவமானப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் புகார் கொடுக்கவில்லை. இந்த விஷயத்தை வெளியில் சொன்னால் இந்த சமுதாயம் என்னை எப்படியெல்லாம் விமர்சனம் செய்யும் என்பது எனக்கு தெரியும். அப்படி இருந்தும் இந்த விஷயத்தை நான் வெளியில் கொண்டு வந்ததற்கு காரணம் என்னுடைய குழந்தைக்கு ஒரு நியாயம் வேண்டும். என்னுடைய குழந்தையின் அப்பா madhampatty rangaraj தான். அவரிடம் இருக்கும் பணத்திற்காகவோ சொத்துக்காகவோ நான் இப்படி செய்யவில்லை. எனக்கு அந்த பணமும் வேண்டாம், சொத்தும் வேண்டாம். என்னுடைய குழந்தைக்கு அப்பாவாக madhampatty rangaraj இருக்க வேண்டும். அவரை பலமுறை தொடர்பு கொண்டு பேசுவதற்காக முயற்சி செய்தேன். ஆனால் அவரை பேச விடாமல் பிடித்து வைத்திருந்தார்கள். அவர் என்னிடம் பேசினால் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகிவிடும்.